Hello friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரீசெண்டாக டிமார்ட் போயிருந்தேன். டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சம்மர் ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. அதாவது buy one get one offer. எல்லா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா buy one get one free இருந்துச்சு. எல்லாமே வந்து சீப் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்துச்சு. நான் கொஞ்சம் கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வந்து எனக்காக நான் வாங்கிட்டேன். அதெல்லாம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒண்டர் செஃப் அப்படிங்கிற ப்ராண்ட்லேருந்து வந்து ஒரு நியூட்ரி பிளெண்டர் வாங்கியிருந்தேன். புல்லட் மிக்சர். இது பார்த்திங்கன்னா வந்து 2 ஜார் உள்ளது. இதை ஓப்பன் பண்ணதும் பார்த்திங்கன்னா இதில் வந்து மேனுவல் புக், வாரண்டி கார்டு எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஒண்டர் செஃப் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பிராண்டு. இதில் வந்து நான் வெசல்ஸ் பாத்திரம்லாம் நிறைய வச்சுருக்கேன். ஒண்டர் செஃப்பில் எல்லாமே வந்து ஒர்க்ஃபுல்லான ஒன்று. இந்த பிளெண்டர் வாங்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். நான் ஆல்ரெடி வந்து குக்வெல் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து இந்த நியூட்ரி பிளெண்டர் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஒண்டர் செஃப் மிக்சர் கிரைண்டர், அதாவது புல்லட் மிக்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆன்லைன் ரேட்கே வந்து கொடுத்துருந்தாங்க. 2600 சம்திங்க்கு நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து 2 ஜார் இருக்குது. 2 ஜார் ப்ளஸ் வந்து ஒரு அந்த ஜிப்பர் பாட்டில் அது மட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஜாரோட பிளேடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரப்பர் கவர் பண்ணி நல்லா சேஃப்டியாக இருந்துச்சு. மற்ற புல்லட் மிக்சரில் உங்களுக்கு இந்த மாதிரி வருமா என்னன்னு எனக்கு தெரியல. நான் குக்வெல்லில் பார்த்துருந்தேன். குக்வெல் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, நார்மலாக தான் இருந்துச்சு. நம்ம மிக்சிலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் இந்த பிராண்டு ஒண்டர் செஃப் பிராண்டில் பார்த்திங்கன்னா வந்து உள்ளார அந்த மிக்சிக்குள்ளாரையும் பார்த்திங்கன்னா நல்லா சேஃப்டியாக பேக் பண்ணியிருந்தாங்க. சேஃப்டியாகவே இருந்துச்சு. அந்த பிளேடெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுமே வந்து நல்ல ஒரு சேஃப்டியாக வந்து ஒரு சைல்ட் லாக் மாதிரி இருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணால் தான் வந்து ஆன் ஆகும். நீங்கள் சும்மாவே வந்துட்டு நம்ம ஸ்விட்ச் போட்டு நம்ம ஆன் பண்ணாலாம் வந்து ஓடாது. அதுக்கு முன்னாடிலாம் இந்த பிரீத்தி ப்ளூ லீஃப் மிக்சர் கிரைண்டர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைல்ட் லாக் இருந்துக்கும், சைல்ட் லாக் வந்து இருக்கும். அதே மெத்தட் வந்து இதுலேயும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து கீழே வந்து நம்ம சுவிட்ச் போட்டதும் அந்த ஆன் ஆஃப் பட்டன் வந்து தனியாக கிடையாது. அது ஒன்று தான் கொஞ்சம் டீமெரிட்டாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து கிரைண்ட் பண்ணுச்சு. நல்லா ஒரு மசாலா பாக், ஒரு மசாலா ஜாரு, ஒரு ஜூஸர் ஜார் ரெண்டுமே வந்து நல்லாவே ஒர்க் ஆச்சு. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதாவது வந்து இந்த 2 ஜாருக்கு காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ குக்வெல் மற்ற ப்ராண்ட்லாம் எடுத்திங்கன்னா வந்து 4 ஜார் வந்து 2000 சம்திங் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த ஒண்டர் செஃப் பொறுத்த வரைக்கும் 2 ஜாரே வந்து கொஞ்சம் காஸ்ட்டு அதிகமாக தான் இருந்துச்சு. பட் இந்த டிமார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆன்லைன் ரேட்க்கு வந்து இது வந்து கொடுக்குறாங்க. மற்றபடி இந்த ஜாருக்கு வந்து ஸ்பைஸ் மூடி, அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்து. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸு வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு மெலனை என்ன சொல்லுவாங்க, மெலாமின் அந்த மெட்டீரியல் கிட்டத்தட்ட செராமிக் மாதிரி இருக்கும், மெலமைன் மெட்டீரியல், அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அந்த மெட்டீரியல் ரொம்பவே ஏர்டைட்டாக இருந்தது. இந்த ரப்பர்லாம் வந்து ரொம்ப ஏர்டைட்டாக இருந்துச்சு, ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்க செராமிக் மாதிரி இருக்குது, பட் பிளாஸ்டிக் மாதிரியும் இருக்குது. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நல்ல ஏர்டைட், நல்லா ஹெவியாகவே இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக ஒரு ஜூஸர் பாட்டில் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஜஸ்ட்டு 29 ருபீஸ் தான். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து ஜூஸு இல்லை பால் அந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு storage box, fridge storage box. காய்கறி இந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 249 ருபீஸ் தான். நல்லாவே வந்து பெருசாகவே இருந்தது, நல்ல ஸ்பேஷியஸாகவே இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா காய்கறி இதெல்லாம் நம்ம சின்ன 1 வீக் 1-2 வீக்ஸ் கூட கெடாமல் இருக்கும். ஏன்னா because உள்ளார பார்த்திங்கன்னா அந்த நெட்டு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, பிளேட் மாதிரி. அந்த பிளேட் கடியில் வந்து தண்ணியெல்லாம் வடியாகி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் நமக்கு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதில் ஏர் இதுவும் இருக்குது. இந்த ஏர் லாக் பண்ணிக்கலாம், ஏர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சென்டரில் வந்து ஒரு லாக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுவுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. காய்கறியெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே இதில் வந்து நிறையா சைஸ் வேறையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீட்டாகவும் இருந்துச்சு. பாக்ஸு ஸ்கொயர் ஷேப்லேயும் அந்த மாதிரி இருந்துச்சு, நிறையவே இருந்துச்சு. பட் இந்த பாக்ஸு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் 250 ருபீஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி நமக்கு வேணும்னா நம்ம வந்து ஏர் லாக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஸ்பூன், ஒரு 6 ஸ்பூன் சேர்ந்த மாதிரியான ஸ்பூன் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே ஸ்கூலுக்காக வாங்கியிருந்தேன். ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு 6 ஸ்பூன் நல்லா ஹெவியாகவே இருந்துச்சு. ஸ்டீல் நல்ல குவாலிட்டியான ஒரு ஸ்டீல் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு மினி ஃப்ரை பேன் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு ட்ரைப்ளை மெட்டீரியல். இது வந்து ஜஸ்ட்டு 299க்கு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு ட்ரைப்ளை வந்து இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க டிமார்ட்டில். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரைப்ளை வந்து ஒர்த்ஃபுல்லாகவே இருந்துச்சு, நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. சின்ன ஃப்ரை பேன் அழகாக நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு, ஆம்லேட் போடுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஹெவி மெட்டீரியலாக இருந்துச்சு. ஹேண்டெல்லாம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஜஸ்ட்டு 299 ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
இதெல்லாம் தான் நான் DMartல வாங்கின ப்ராடக்ட்ஸு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நல்ல ஒர்த்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக அஃபோர்டபுளாக வந்து DMartல கிடச்சிது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.